சிவாய நம. அகத்தீசாய நமோ நமக. எல்லாம் வல்லையும் தந்தை தாயுமான அகத்தியரப்பாவின் திருவடி வணங்கி, லோபமுத்திரை தாய் திருவடி வணங்கி, எம் குரு போகரையாவின் திருவடி வணங்கி, எம் உலகை காக்கும் பரம்பொருளான பரமேஸ்வரனான அண்ணாமலையும் உண்ணாமலை தாயும் வணங்கி, பேரன்புமிக்க அன்பர்களின் சகோதரர்களையும் வணங்கி இந்த பதிவு உங்களோட பகிர்கின்றோம். அதாவது சமாதி நிலையில் கூர்மையான தெய்வீக இரையாற்றலை பெற்றவர்கள் பஞ்சபூத அணுக்களையும் மடைமாற்றி மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய முடியும் என்பதை சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் பலர் நிரூபிச்சிருக்காங்க. அதுக்கு உதாரணங்கள் பல பேரை சொல்லலாம், பல சித்த பெருமக்களை சொல்லலாம். உதாரணத்துக்கு ராமலிங்க அடிகளார், இது போல் பல சித்த பெருமக்கள் நம் கண்முன் செய்து காட்டியிருக்கார்கள். அதுபோல் பக்தி பரவசா பரவசத்தால் சிவனடியார்கள், ஆழ்வார்கள், மாதவாச்சாரியர்கள் வாயிலாக வெளிப்பட்ட நிறை மறை மொழிகள் மந்திர அதிர்வுகளால் வியக்கத்தக்க சித்து வேலைகளை வெளிப்படுத்தியுள்ளார்கள். இது எல்லாருமே தெரிஞ்ச ஒரு விஷயத்த என்ன இதில் நீங்கள் இருந்து என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு பட்டால் அதைத்தான் இப்போ கொண்டு வரோம். இப்படிப்பட்ட மந்திர எந்திர தந்திரீக மாந்திரீக கலைகளை தவறாக பயன்படுத்தி பொருளீட்டினாலும் முடிவில் அவர்களின் அதாவது முடிவில் தங்களுடைய தாங்க முடியாத வேதனைகளையும் உடலளவிலும் மனதளவிலும் அனுபவித்தபடி சிறுக சிறுக உயிர் துறக்கின்றனர். அதாவது தன்னுடைய செய்த கர்ம வினையை அனுபவிக்கின்றனர். இது தந்திரம் என்றாலே அறிவியல் பூர்வமானது மான எந்த செயலையும் எளிதாகவும் சாதகமாகவும் சாதித்து கொள்ளுதலே என பொருள்படுகிறது. மந்திரத்தை தவறாக உபயோகிப்பவர்களுக்கு மந்திரவாதி, மாந்திரிகவாதி என சமூகத்தினால் முத்திரையா முத்திரையிடப்படுகிறது. உண்மையான மாந்திரீக எந்திர மாந்திரீக கலையை பாதிப்புக்கு உள்ளாக்காது, நன்மையை மட்டுமே செய்யும். இந்த பதிவுகள் கூட சில அன்பர்கள் கேட்டதுனால தான் இந்த பதிவில் நம்ம வெளியிட்டோம். அதாவது மனித உடலில் ஆத்மா நியூட்ரனாகவும், உள்ளே செல்லும் பிராண காற்று எலக்ட்ரானாகவும், வெளியேறும் காற்று புரோட்டானாகவும் இருந்து மனித உடலின் உயிரை இயக்கச் செய்கின்றது. நல்லா புரிஞ்சுக்குங்க. மறுபடியும் ஒரு விஷயத்தை சொல்கிறோம். மனிதனுடைய ஆத்மா நியூட்ரான், உள்ளே செல்லும் பிராணவாயு எலக்ட்ரான், வெளியே வரும் காற்று புரோட்டான். இந்த மூன்றையும் இயக்கத்தினாலே நம் உயிர் இயங்கச் செய்கின்றது. மனித உடலின் நுண்ணிய துகள்களில் காந்த சக்தியும் மின்காந்தமும் மின்காந்த கதிர்களும் உடலின் இயக்கத்தின் வெ இயக்கத்திற்கும் வெளி இயக்கத்திற்கும் அனைத்திற்கும் ஆதாரமாக இருப்பதினால் பிண்டத்தில் இருப்பதை அண்டம் என்று சித்தர்கள் கூறினார்கள். திரிகோண கணிதத்தை உருவாக்கி ஆகர்ஷண மந்திர மொழியாலும் எந்திர அமைப்பை கொண்டு அவைகளை செயல்படுத்தவும் முறையே தாந்திரீகம் மாந்திரீகமானது. வேறு ஒன்றும் இல்லைங்க, இதுதான் தாந்திரீகம் மாந்திரீகம். இதில் மாந்திரீகங்கள் யாவும் திடமான நம்பிக்கையின் உறுதியாலே செயல்படுகின்றது. மந்திரங்கள் யாவுமே திடமான நம்பிக்கை, மிக மிக நம்பிக்கை கொண்டு உறுதியாலே செயல்படும். மனதிலுள்ள அதிக எண்ணங்கள் எண்ணிக்கையில் அசைபோடப்படும் மந்திரங்கள் ஆகாய அணுக்களாகி சித்தி பெறுகின்றது. விஞ்ஞானமானாலும் மெஞ்ஞானமானாலும் இவைகளின் நுழைவாயில் நம்பிக்கை மிகுந்த கற்பனை கற்பனையாகும். எக்ஸில் ஒன்றி ஏ டு இஜட் வரை அறிவதாகும். மனிதனின் வரப்பிரசமாத வரப்பிரசாதமாக நம்பிக்கையும் எண்ணங்களும் எழுத்துக்களும் உருவானது. இதனால தான் நம்ம தொடர்ந்து ஒரு மந்திரத்தை நூற்றி எட்டு முறை, ஆயிரத்தி எட்டு முறை, லட்சத்தி முறை இப்படி கூறுவது என்றால் இந்த பிரபஞ்சத்தில் கலப்பதற்காக மட்டுமே. அதனால்தான் மீண்டும் மீண்டும் உங்களுடன் தெளிவுபடுத்த விரும்புவது, மந்திரம் என்பது ஏதோ வார்த்தை அல்ல, அது நம்மை செம்மைப்படுத்துவதற்காக, ஒருநிலைப்படுத்து ஒருங்கிணைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு வார்த்தையாகும். எனவே மந்திர தந்திரம் மாந்திரீகம் இதெல்லாம் பொய்யா அப்படின்னா, சித்து வேலையில் செய்பவர்கள் வேற, மனித குல நன்மைக்காக செய்பவர் வேற. மனித குல நன்மைக்காக செய்தவர்களே மகான்கள், யோகிகள், ரிஷிகள். அவர்களை போற்றி வணங்கி மேன்மேலும் நம் நன்மை அடைந்து நல்ல சமூகத்தை உருவாக்கி நல்ல கலாச்சாரத்தை ஒருங்கிணைத்து நல்ல கருத்துக்களை விதையிட்டு நல்ல சமூகத்தை உருவாப்போம், வாழ்த்துவோம், வணங்குவோம் என கூறி அடுத்த பதிவில் உங்களுடைய சிவாய நம, அகத்தீஷாய நமோ நமக.